வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, செய்தி சேனல்கள், அந்த செய்தி சேனல்கள் எல்லாத்துக்கும் நேர்காணல் கொடுக்குறாரு. எல்லா நேர்காணலும் திமுகவை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒவ்வொரு நேர்காணல்லையும் திமுகவை பார்த்து ஸ்ட்ரைட்டாக கேள்வி கேட்குறாரு. ஏன் அதிகாரத்தில் பங்கு நாங்கள் கேட்டால் என்ன தப்பு? நாலு வருஷத்துக்கு முன்னாடி சினிமாலிருந்து அரசியலுக்கு வந்த ஒருத்தரை துணை முதலமைச்சர் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களே, ஏன் நாங்கள் திருமாவளவன் அவர்கள் நாற்பது வருஷமா பாலிடிக்ஸில் வந்து இருக்காரு, அவருக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு அவர் கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகை எல்லா சேனல்லையும் அவர் அடுத்தடுத்து கேள்விகள் வந்து எழுப்புறாரு. இதை நம்ம பார்க்குறோம். இதில் டிபேட் என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சில முக்கியமான நிர்வாகிகள், உதாரணத்துக்கு ரவிக்குமார் அவர்கள், வன்னியரசு இருக்காரு பார்த்தீங்களா அவரு, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முதிர்ச்சியற்றவர், முதிர்ச்சியற்ற கருத்து அப்படின்னு சொல்லிட்டு விசிகால இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் விசிகாவுடைய தொண்டர்களை நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது தொண்டர்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஆதவ் அர்ஜுனாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்க அடிச்சு ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவுக்கு அவருடைய கருத்து, அவருடைய கேள்விகளுக்கு பாராட்டு தெரிவிக்கிறத பார்க்குறோம். அப்போ தொண்டர்களுடைய ரியாக்ஷன் ஒரு மாதிரி இருக்கு, விசிகால இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சைலண்டா இருக்காரு. இன்னும் இது குறித்து எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல. இன்னும் மூணு நாள்ல தெரிஞ்சிடும் திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது. இன்னும் மூன்று நாட்கள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்து பக்கம் திருமாவளவன் அவர்கள் நிற்கிறாரா, இல்ல வன்னியரசு ரவிக்குமார் அவர்களுடைய கருத்து பக்கம் திருமாவளவன் அவர்கள் நிற்கிறாரா அப்படிங்கிறது மூணு நாள்ல தெரிஞ்சிடும். எதுக்காக இந்த மூணு நாள்னு சொல்றேன் தெரியுமா? திமுகவுடைய பவள விழா வந்து நடக்க போகுதுங்க. ஓகே, இந்த மாசம் கடைசியில வந்து நடக்க போகுது, காஞ்சிபுரத்தில் நடக்குது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அதனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய பவள விழா நிகழ்ச்சியில கலந்துக்கல அப்படின்னா அது ஒரு பிக் நியூஸ், அது ஒரு பெரிய செய்தி. கலந்துக்கிட்டாரு அப்படின்னா வழக்கம் போல அப்பப்ப இஷ்யூ வரும், தேர்தல் நேரத்தில் எங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு விசிகா வந்து அப்பப்ப ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து மறுபடியும் திமுகவுடைய தொடர்வாரு திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இருபத்தி எட்டாம் தேதி திமுகவுடைய பவள விழா நடக்குதா? ஸோ அந்த பவள விழாவை நம்ம உன்னிப்பாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு வரலாம். என்னன்னா, புதிய தலைமுறையில் வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ரவுண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா thanthi டிவி, கலாட்டா, விகடன் இவங்களுக்கெல்லாம் பேட்டி வந்து கொடுத்தாரு ரவுண்டு ஒன்று. ஸோ அந்த கருத்துக்கு, அந்த பேட்டிக்கு ஆ ராசா வந்து எதிர்ப்பு தெரிவித்தது. இது ரவுண்டு ஒன்று. ரவுண்டு ஒன்றில் ஆதவ் அர்ஜுனா ஜெயிச்சிருக்காரு, இதை நம்ம பார்த்தோம். இப்போ ரவுண்டு டூ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆ ராசா அவர்களுடைய கருத்துக்கு மறுபடியும் ஆதவ் அர்ஜுனா விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். புதிய தலைமுறையில் அவர் சொன்ன சில பாயிண்ட்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு சொல்றேன், கேட்ச் பண்ணிக்கோங்க, கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன, பக்கத்தில் ஆந்திரா இருக்கு. சந்திரபாபு நாயுடு கூட்டணி அமைக்கிறாரு. ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலில் வெற்றி அடைகிறாரு. ஜெயிச்ச பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்திருக்காரு. கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு தலைவரை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு. கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்காரு.
அங்கே நடக்கும்போது இங்கே வந்து நடக்க முடியாதா? இங்கே அதை நாங்கள் கேட்டால் எதுக்காக நீங்களாம் அதிகாரத்தில் பங்கு கேட்கலாமா அப்படின்னு எதுக்காக எங்களை பார்த்து சொல்றீங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, திமுகவுக்கு ஒரு சேலஞ்சு விட்டுருக்காரு. திமுகவின் சொந்த ஓட்டு சதவீதம் இருக்கு பார்த்தீங்களா, திமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ், சொந்த ஓட்டு சதவீதத்தை தனியாக நின்று அவங்க நிரூபித்து காண்பிக்க முடியுமா? கூட்டணியெல்லாம் வேண்டாம், நாங்கள் தனியாக நிற்கிறோம், எங்களுக்கு முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு நிரூபித்து காண்பிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சவால் விட்டிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, வேங்கை வயல் இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, அது எஸ்ஐயால முடிச்சு வைக்க வேண்டிய அந்த கேஸை வந்து எஸ்ஐனாலே முடிச்சிடலாம் அந்த கேஸை. ஆனால் ரெண்டு வருஷமாக அந்த கேஸை முடிக்கப்படாமல் இருக்குல்ல, இதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் சொல்லுவோம் காவல்துறை ஒழுங்கா செயல்படலை, காவல்துறை மீது விமர்சனத்தை முன்வைப்போம். ஆனால் அந்த காவல்துறை எல்லாத்தையும் மேனேஜ் பண்றது யாரு? அமைச்சரவை தானே. அப்ப அமைச்சரவை சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஆதவ் அர்ஜுனா முன் வச்சிருக்காரு. இது மூணு. நாலாவது என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரு தலித்தை பொது தொகுதியில நிறுத்த முடியாதது தான் திமுகவுடைய சமூக நீதியா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆராசா அவர்களை பார்த்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஆராசா அவர்கள் அவருடைய சொந்த தொகுதி பெரம்பலூர்ல வந்து போட்டியிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்காக பெரம்பலூர்ல இருந்து நீலகிரிக்கு வந்து அவர் மாறினாரு? அப்ப ஒரு தலித் பொது தொகுதியில் நிறுத்த முடியாதது தான் சமூக நீதியா அப்படிங்கிற இந்தந்த கேள்வியெல்லாம் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப ஆவேசமாக கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து அதுக்கு வந்து அந்த நெறியாளர் கார்த்திகேயன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதானே பொதுமக்கள் மத்தியிலிருந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டு இருக்கு, இப்படி காலப்போக்கில் மாற்றம் ஏற்பட ஏற்பட தலித்து பொது தொகுதியில நிப்பாட்டக்கூடிய சூழல் வந்து உருவாகும், டைம் எடுக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்காரு, என்ன இன்னும் இருநூறு வருஷம் வந்து தேவைப்படுதா? ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு தலித் வேட்பாளரை பொது தொகுதியில நிறுத்தி வெல்ல முடிந்தது. அதிமுகல ஜெயலலிதா அவர்கள் ஒரு தலித் வேட்பாளரை பொது தொகுதியில வந்து நிப்பாட்டுறாரு, நிப்பாட்டி ஜெயிக்கிறாங்க. அந்த பொது தொகுதியில நின்ன தலித் வேட்பாளர் வந்து ஜெயிக்கிறாரு. ஏன் திமுகனால அதை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி எல்லாத்தையும் எழுப்பியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. இது ரவுண்ட் ரெண்டு. ஸோ இந்த கேள்விகள்லாம் இப்போ வந்து திமுகவினர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஆ ராசா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பாஜகவுக்கு துணை போகும் செயலை தடுத்திடுவீர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. நேத்தே திமுகவினர் என்ன சொன்னாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவே ஆர்எஸ்எஸ்னால விசிகாவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட ஆரம்பிச்சாங்க. இப்போ திமுகவுடைய எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுக்கு துணை போகும் செயலை தடுத்திடுவீர் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. கூட்டணி கட்சிகள் கூடுதல் தொகுதி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா, என்ன கூடுதல் தொகுதி கேட்குறீங்க, பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய கேள்விகளுக்கு திமுகனால பதில் வந்து சொல்ல முடியல, திமுக கிட்ட பதிலே இல்லை. இப்போ இதை சமாளிக்கிறதுக்கு அதே ரூட்டை ஃபாலோ பண்றாங்க. பாஜகவுக்கு துணை போகும் செயலை தடுத்திருவீர் அப்படின்னு ஆ ராசா வந்து அறிக்கை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்போ கலாய்க்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.